தோல்வி வரும், தற்காலிகமாகத்தான் தான். நீ நின்றுவிட்டால்தான் அது நிரந்தரமா ஆகும். முடிவில்லா முயற்சிக்கு முடிவில் வெற்றி காத்திருக்குது. வெற்றி உன் இலக்கு இல்ல, அது உன் பழக்கம் ஆகணும். மற்றவர்கள் உன்னை நம்பலையா? பரவாயில்ல, நீ உன்னை நம்பு. எல்லாமே அங்கிருந்துதான் ஆரம்பமாகும். சரியான நேரம் வராது, உனக்கான நேரத்தை நீயே உருவாக்கு. வாழ்க்கை கஷ்டமா இருக்கா? தீயில் உருக்கப்படுகின்ற தங்கத்தில் தானே நகை உருவாக்கப்படுகிறது. உன் கனவுகள் பெரியதா அல்லது உன் பயம் பெரியதா? நீ எதை உண்மையா நம்புகிறாயோ அதன்படிதான் உன் வாழ்க்கை. சாதாரணமா பிறந்த யாரும் சாதாரணமா இறக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. சூழ்நிலை கொடுத்தது சோதனைதான், அதுக்கு நம்ம பதில் சாதனைதான். வாழ்க்கை சோதிக்கலாம், ஆனால் நீ சாதிக்கலாம்.
இது போன்ற உத்வேகம் தருகின்ற வார்த்தைகள் உங்களை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும். அடுத்த வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் இது போன்ற வீடியோக்களை உருவாக்க எங்களுக்கு ஆர்வம் உருவாகும். வீடியோவ நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.